ஈகோ வேணும், ஈகோ வேணும் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner Eeco A C model miss பண்ணிடாதீங்க. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு, தரமான வண்டி. லோ பட்ஜெட்டில் செடான் டைப்பில் அசன்ட் பெட்ரோல் வண்டிங்க. One point six engine miss பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆல்டோ கேட்டன் வண்டி தெளிவான கண்டிஷன் இருக்கு, பக்கா குவாலிட்டி. ரெண்டே கால் ரூபா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் கொடுத்துடலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஊட்டி நம்பர் ஐ டென்னுங்க. வண்டி பக்கா குவாலிட்டியா இருக்கு. ரெண்டாயிரம் ஓனர் மேட்டுப்பாளையம் தான். வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுத்துடலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான ஹுண்டா ஐ டென். கேஸ் பிளஸ் பெட்ரோலோட ஜென்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மதுரை நம்பர், ரெண்டே ஓனர், கேஸ் பிளஸ் பெட்ரோலோட இருக்கு. வண்டி பக்கா குவாலிட்டி மெரிட்டா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. டவுன் பேமெண்ட்டே இல்லாம கார் கேட்டிருந்தீங்க. மகேந்திரா கேயூவி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டி. இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் கிடைக்கும், மிஸ் பண்ணிடுறீங்க. டீசல் வண்டி, இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ். பத்து பேர் போற மாதிரி ஒரு வண்டி கேட்டிருந்தீங்க. குவாலிஸ் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டி பக்கா குவாலிட்டியா இருக்கு, எல்லாமே லைவ்ல இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. பத்து பேர் போகக்கூடிய ஒரு குவாலிஸ் வண்டி, தரமான வண்டி. ஒரே ஓனர் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் மார்க்கெட்ல மூணாயிரம் ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாம். சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. ஹோண்டா சிட்டி கேட்டிருந்தீங்க. வண்டி வேற லெவல் இருக்கு. ஏசி கூலிங்லாம் பிரமாதமா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு ஏர் பேக்கோட இருக்கு, ஏபிஎஸ் பிரேக்கோட இருக்கு. அருமையான வண்டி. வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம், நான் உங்கள் கௌதம் குணா ஃப்ரம் RIDER'Z BETA part. நம்ம ஷோரூம் திருப்பதி சிவனேசில் kurumpalayam கிட்ட இருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அவினாசியிலிருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர்ல சேவூருக்கு முன்னாடி kurumpalayam அப்படின்னு லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷமா யூஸ் கார் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே தெளிவான வண்டி இருக்கு, தெளிவான கண்டிஷன். நம்மளோட த்ரீ செக் பாயிண்ட் செக்கிங் பக்காவாக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் லாஸ்ட் வீக் போட்டிருந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ் இருக்கு, நிறைய கார்ஸ் வந்து சோல்ட் ஆயிடுச்சு, எல்லாமே சேல் ஆச்சு. எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான். ரொம்ப நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி இந்த வாரம் லோ லோ பட்ஜெட்லேயும் சரி நிறைய புது மாடல் நிறைய கலெக்ஷன் வந்துருக்கு. நிறைய பேர் ஈகோ வேணும் ஈகோ வேணும் கேட்டிருந்தாங்க. ஒரு நல்ல ஈகோ வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஈகோவோட வண்டி பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய வண்டி நிறைய கலெக்ஷன். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம மற்றது போடக்கூடிய வண்டி எல்லாமே வந்து சேரும். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேணா இருக்கலாம், அதே மாதிரி எந்த இடத்துல வேணா நீங்கள் கார் பார்த்துருக்கலாம், இல்லை கார் பார்க்கலாம், இல்லை கார் வாங்கலாம், கார் வாங்கியிருக்கலாம். எங்க இருந்தாலும் சரி ஒரே ஒரு டைம் நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்க. மற்ற டீலருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக கார் கார் வந்து ஓட்டி பழகிட்டு இருக்கீங்க, ஒரு லோ பட்ஜெட் நல்ல கார் வேணுன்றவங்களுக்கும், ஓட்டி பழகிட்டு அந்த ஓட்டி வா ஓட்டி பழகிறதுக்காக வாங்கின காரை கொடுத்துட்டு இன்னொரு கார் அப்டேட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கும், இல்லை நான் புது வண்டி எடுக்க போகிறேன், எனக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு வண்டி இருந்தால் நல்லா இருக்குமே, பெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்றவங்களுக்கும் எல்லா ஆப்ஷனுமே பண்ணி தரோம். அதே மாதிரி loan, bank loan, personal loan, business loan, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ வீலர் லோன் உங்களுக்கு சப்போஸ் இருக்குது அப்படின்னா அந்த டூ வீலர் லோன் கார் லோனாக மாற்றி பண்ணிக்கலாம். அதே மாதிரி கார் லோன் உங்களுக்கு ஆஃபர் அப்படின்னா டேரெக்டாக பேங்க்லேயே வந்து அப்ரோச் பண்ணி செகண்ட்ஸ் கார் மாற்றிக்கலாம். எல்லா வண்டியுமே நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி டூ வீலர் கொடுத்துட்டு பைக் வேணும், இல்லை பைக் கொடுத்துட்டு கார் வேணும், எந்த ஆப்ஷன் எதுனாலும் ஏ டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்க்கிங் சேல் உங்கள் வண்டி இருக்குது, அந்த வண்டியை செல் பண்ணிட்டு வேற ஒரு வண்டி அப்டேட் பண்ணுற அப்படின்னாலும் தாராளமாக கால் பண்ணலாம். ஸோ வாங்க, எல்லா ஆப்ஷனுமே பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வந்து நம்ம ஷோரூமுக்கு புதுசாக வண்டி எடுக்க வரீங்க அப்படின்னாலும் பத்து லிட்டர் பெட்ரோல் ரப்பிங் பாலிஷ் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். மிஸ் பண்ணுறாங்க. வாங்க, இந்த வாரம் என்னென்ன வண்டி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். வாங்க.
ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க, மாருதி ஈகோ. நிறைய கஸ்டமர் பர்சனலாக கால் பண்ணி ஆம்னி இல்லைனா வந்து ஈகோ கேட்டிருந்தீங்க. அது ஒரு ஓனர் வண்டி, அதுவும் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற வண்டி கேட்டிருந்தீங்க. மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதிமூணு model, full and full car இந்தியாவில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி பக்கா குவாலிட்டி. இது வந்து ஃபைவ் சீட்டர் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி மாடல், உங்களுக்கு ஃபைவ் சீட்டரில் ஏசி வந்துடும். பின்னாடி டிக்கி ஸ்பேஸ் நிறைய ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. தாராளமாக எவ்வளோ பெரிய லக்கேஜ் வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். அடிபாடி ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேர், பேக்கில் மூணு பேர் உட்காந்துக்கலாம். அதே மாதிரி பின்னாடி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பேஸ் தாராளமாக ஒரு பெரிய ஸ்பேஸ் தான், நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு உள்ள உட்கார எல்லாத்துக்குமே வந்து ஏசி ஃபுல் ஃபுல் கவர் ஆயிரும். ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்க, நாலு டயருமே வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. வண்டியில் எங்கேயுமே டென்ட்டு ஸ்கிராட்ச் எதுவுமே இருக்காது. ஃப்ரண்ட் பயணத்தில் மட்டும் சின்னதாக டென்ட் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பெயிண்ட் டச்சப்பே கிடையாது. வண்டி பக்கா குவாலிட்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரே owner, single owner, kilometre service record தான் ஓடி இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி, ஃபைவ் சீட்டர் வண்டி, ஏசி மாடலுங்க, சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி ஈக்கோ வேணும், அது ஒரு ஓனர் வண்டி, அது பழைய பாடி. உங்களுக்கு இன்னைக்கு வர வண்டி கூட பாடியோட குவாலிட்டி ஓரளவுக்கு தான் இருக்கும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் சம்திங் தான் இருக்கும். தாராளமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாடி குவாலிட்டி நல்லா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் என்ன கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். தாராளமாக வாங்க. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா வந்து இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு லட்சம் லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, ஏசி மாடல், ஃபைவ் சீட்டர் வண்டி. ஒரு நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஃபேமிலியாக இருக்கீங்கனாலும் சரி, இல்லை பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்கன்னு சரி, நீங்கள் பிசினஸ் யூஸ்க்காக வாங்குறீங்கனாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு நான் வந்து ஒரு ஒரு மூன்றரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி வேணும், அது செவன் சீட்டர் வண்டி வேணுன்றவங்களுக்கு ஏசியோட ஒரு அருமையான வண்டி. அது ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாமல் ஒரே ஓனர் வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமாக இந்த வண்டிக்கு வந்து பிரைவேட் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம், பேங்க் லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஒரு தெளிவான வண்டி, அருமையான வண்டி, பெட்ரோல் வேரியன்ட்ல ஸ்கோடா ஃபேபியா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ஓனர், ரெண்டாவது ஓனர், கோயம்புத்தூருங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க. உங்களுக்கு இது ஏர் பேக் மாடல் வண்டி, வேற லெவலில் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கிலோமீட்டருமே கம்மியாக தான் ஓடி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பவர் விண்டோ, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருது. Power steering, A C, central lock with remote key வந்துருது. வண்டி அருமையான கண்டிஷனில் இருக்குது. அது ஒயிட் கலர் வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டியோட அவுட்லுக் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபேபியா பெட்ரோல் வண்டி. தாராளமாக வந்து இந்த வண்டியை நீங்கள் எடுத்துட்டு சிஎன்ஜி போடுறேன் அப்படின்னா தாராளமாக சிஎன்ஜி யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஜினோட குவாலிட்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ், இந்த பாடியோட இந்த பாடியோட குவாலிட்டி அன்றைக்கி மாதிரி எந்த வண்டியுமே இருக்காது. அவ்வளோ ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டீலாக இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியான வண்டி. ஸ்கோடா ஃபேபியா பாடி கண்டிஷன் அவ்வளோ இன்ஜின் கண்டிஷன்லாம் வேற லெவலில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான், கிடையவே கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, டொயோட்டா குவாலிஸ். ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு அருமையான வண்டி, செவன் சீட்டர் செக்மெண்ட்ல ஒரு தெளிவான வண்டி.
டொயோட்டா குவாலிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஏசி மாடல் தான், தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரு பத்து பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு கோயில் குளத்துக்கு லாங் ட்ராவல் போகிறது அருமையான வண்டி. தாராளமாக நல்ல ஒரு டீசல் மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கங்க. கடைசி ஓனர் அவினாசி தான். டேரக்டாக கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் இந்த வண்டி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டைரக்டாக பேசி எடுத்துக்கங்க, தப்பே கிடையாது. அடுத்த வண்டியை பாருங்க. மகேந்திரா மகேந்திரா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளோட இந்தியன் இந்தியன் ஆர்மிக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே பெரிய பெரிய ஜீப்பு அந்த மாதிரிலாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா மகேந்திரா மேலே இருக்கிற நம்பிக்கையில தான். இந்த வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி மாதிரி வேறு எந்த ஒரு பிராண்ட்லையும் இன்ஜின் குவாலிட்டி வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு single owner, so K U V hundred diesel வண்டிங்க, சிக்ஸ் சீட்டர் வண்டி. இந்த வண்டியில் தாராளமாக நீங்கள் ஆறு பேர் போய்க்கலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் உள்ள கஸ்டமர், ஒரே ஓனர், ஒரு top end model, full option வண்டி, டபிள்யூ எயிட், நாலுமே alloy wheel, power window, power steering, A C, central lock, remote key, air bag, எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. வண்டி இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ரொம்ப ரொம்ப சேஃப்டியான வண்டி. லாங் ட்ராவல் போகிறதுக்கு ஒரு ஃபேமிலியோட ஒரு பயப்படாமல் நீங்கள் தாராளமாக போகலாம். அது மைலேஜுக்காக வண்டி எடுக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் தொண்ணூற்றி ஆறாயிரம் kilometre proper company service record இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நாலே கால் ரூபா கேட்குறாங்க. எதுவுமே ஃபிக்ஸ்டு ருபீஸ்லாம் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, நம்மளால் என்ன பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ பண்ணி கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் கிடைக்கும், பேங்க் லோன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, உங்களுக்கு ஜென்னு. இந்த ஜென்னோட பாடி குவாலிட்டி மாதிரி இன்னைக்கு வர எந்த வண்டியிலுமே வராது. ஒரு ஹேட்ச்பேக் மாடல், சின்ன வண்டியாக இருந்தாலுமே ஒரு குவாலிட்டியான வண்டி. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ரெண்டே ஓனருங்க, கேஸ் பிளஸ் பெட்ரோல் என்டாஸ்மெண்ட். அதே மாதிரி மதுரை நம்பர் தான். ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. செட்டு, இன்டீரியர், ஏசி எல்லாமே ஒரு ஃபுல் ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது. அருமையான வண்டி. அதே மாதிரி கேஸ் என்டாஸ் பண்ணிருக்காங்க, ரவுண்ட் டேங்க் போட்டு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பாடியோட குவாலிட்டியை பாருங்க, எங்கேயுமே ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. அதே மாதிரி ஒரிஜினல் பெயிண்ட், பாடியில பிரஷ் டச்சுமே கிடையாது. ஒரு குவாலிட்டியான வண்டி, தெளிவான கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸ்ட் பேஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். வாங்க, ஒரு சின்ன டிஃபரில் பேசி வாங்கி கொடுத்துடலாம். டைரக்டாக கஸ்டமர் வண்டி தான், கடைசி ஒன்று சத்தியமங்கலம் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மதுரை நம்பரு, ஜென்னு, அது ஒரு விஎக்ஸ்ஐ ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. கிளாஸில் இருக்க ஒரிஜினல் ஸ்டிச் கூட இன்னும் பிரிக்கவே இல்லை. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு எண்பதாயிரம் லோனும் போட்டு கொடுத்துடலாம் நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில் ஆல்டோ, அதுவும் ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு, ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ முப்பத்தி நாலு முப்பத்தெட்டு வண்டி நம்பருங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு power steering, A C, J V C music system போட்டிருக்காங்க. சில்வர் கலரில் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாது. ஒரு தெல்ல தெளிவான வண்டி மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு லட்ச ரூபா புக் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது. மார்க்கெட்டில் ரெண்டே கால் ரூபாய்க்கு மேலே தான் நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு லட்ச ரூபாலேருந்து ஒன்றே லட்ச ரூபா லோன் போட்டு கொடுத்துடலாம். ஸோ பேலன்ஸ் நம்ம கட்டி நீங்கள் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு அருமையான வண்டி. வண்டி இப்போ தான் ஓட்டி பழகிட்டு இருக்கீங்க, இல்லை ஓட்டி பழகிட்டு நல்ல ஒரு வண்டி வேணுன்றவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். அது நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று.
அடுத்த வண்டி பாருங்க, i ten i ten Magna one point two ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் வண்டிங்க. வண்டி தெளிவான கண்டிஷன் இருக்குது. நாலு பவர் விண்டோ, power steering, A C, central lock, remote கீயோடு இருக்குது. ஒரு அருமையான வண்டி. இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே லைனில் இருக்குங்க. ஒரு தெளிவான கண்டிஷன் இருக்குது. கஸ்டமர் லோக்கல் கஸ்டமர் தான், டேரக்ட் கஸ்டமர் வண்டியே தான். இந்த வண்டிக்கு கஸ்டமர் ரெண்டே லட்சத்தி பாஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையவே கிடையாது, நெகோசியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, தாராளமாக வண்டி ஓட்டி பாருங்க. மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நினைக்கிற எல்லா வண்டியுமே கஸ்டமர் வண்டி தான். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துக்கலாம். அருமையான வண்டி, சென்ட்ரல் லாக்கோட மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, அதே மாருதி ஆல்டோ எல்எக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரு தெளிவான கண்டிஷன் எல்எக்ஸ். இது குவாலிட்டியான வண்டி. வண்டியோட பாடி குவாலிட்டி பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அருமையாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. சீட் கவர்லாம் அப்படியே அட்டகாசமாக போட்டிருக்காங்க. தேர்டு ஓனர்ஷிப் இருக்குது. இனி ஒரே குறைனா ஓனர் மட்டும் கூட ஆயிருச்சு. மற்றபடி வண்டி பக்கா குவாலிட்டி, ஒரிஜினல் கிலோமீட்டர், இன்ஜின் ரூம்லாம் நூற்றுக்கு நூறு இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கண்டிஷனில் நீங்கள் இந்த மாடலை பார்க்கவே முடியாது. Body quality, engine condition, engine room condition நூற்றுக்கு நூறு இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் வேணா இன்ஜின் ரூம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஷோரூமில் எல்லா வண்டியுமே இன்ஜின் ரூம் ஓப்பன் பண்ணி காமிச்சிருவோம். அந்த வகையில் இந்த வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. இது ஒரு புது வண்டி எடுத்து வந்து வாட்டர் வாஷ் பண்ணி நிப்பாட்டினா எந்த கண்டிஷன் இருக்குமோ அந்த கண்டிஷனில் இன்ஜின் ரூம் இருக்கும். இன்ஜின் ரூம்ல அப்படி நூற்றுக்கு நூறு தெளிவாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, பயப்படாமல் வந்துடுங்க. நம்ம ஷோரூமில் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ரெண்டு வருஷமாவது ஓட்டணும். அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்போம். சும்மா ஏனதான வண்டி கொடுத்து விட்டுட்டு சங்கடப்படுத்த மாட்டோம். தெளிவான கண்டிஷனில் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் இந்த வண்டிக்கு ரெண்டு ரூபா கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, பேசிக்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டா ஐ டென்னு எரா வேரியன்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஊட்டி நம்பருங்க. ரெண்டாயிரம் ஓனர், மேட்டுப்பாளையம் தான். உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். நாலுமே அலாய்வீல் வந்துடுது. Power window, power steering, A C with central lock வந்துடுதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. வண்டியில் அங்கங்கே சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், டென்ட் மட்டும் இருக்கும். மற்றபடி வண்டி பக்கா குவாலிட்டி. கஸ்டமர் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டேரெக்டாக ஓட்டி பார்த்து எடுத்துக்கங்க. ஒரு பெட்ரோல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இன்னைக்கு சென்னை நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சென்னை நம்பர் வித்துருக்காங்க. இது லோக்கல் நம்பர், அதுவும் எரா வேரியன்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஆல்டோ கேட்டன். ஆல்டோ கேட்டன் ஒரு தெளிவான வண்டி. அது இந்த கலர் ரொம்ப ரேரு. வண்டி அருமையாக இருக்கு. சீட் கவர் இன்டீரியர் எல்லாத்தையும் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஏசி, சென்ட்ரல் லாக் வந்துடுதுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் நாலுமே தெளிவாக இருக்கு. ரெண்டே ஓனர் தான். நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். Engine condition, A C condition, tyre condition எல்லாமே வேற லெவலில் இருக்கு. ஆல்டோ கேட்டன் எல்எக்ஸ் தெளிவான கண்டிஷன் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டே ஓனர் தான். இது வந்து நம்ம ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் புக் பண்ணிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ்லாம் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரில் வாங்கி கொடுத்துறேன். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டே ஓனர், வெறும் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் கிடைக்கும். அடுத்த வண்டி பாருங்க, லோகன், மகேந்திரா லோகன் டீசல் வண்டி. ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. அதுவும் டிஎன் முப்பத்தொம்பது லோக்கல் நம்பருங்க. சில்வர் கலரில் இருக்க வண்டி. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஓனர் மட்டும் தான் கொடுத்தாரு, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. டேரெக்டாக டீசல் வண்டி தான். டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துங்க. உங்களால் எவ்வளோ பேசி பார்கிங் பண்ண முடியுமோ பார்கிங் பண்ணிக்கோங்க. இது உங்களோட லக்கு தான். அதை நீங்கள் பேசுகிறத வச்சு தான் இருக்குது. நேராக வாங்க, ஓட்டி பாருங்க. கஸ்டமர் டேரெக்டாக கஸ்டமர்கிட்டே பேசிக்கலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. மகேந்திரால மகேந்திரா ரெனால்ட் லோகன் மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் கேட்குறாங்க. எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான் கிடையவே கிடையாது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, அதே அசன்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டே ஓனர், ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நாலுமே பவர் உண்டு, பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடுது. ஏசி கூலிங்லாம் பிரமாதமாக இருக்குங்க. மாடல்ல இருந்தால் பழசாக இருந்தாலுமே ஏசி கூலிங்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. சீட் கவர், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. எஃப்சி இருபத்தாறு வரை கரண்ட்ல இருக்குது. ரெண்டே ஓனர் தான், ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஆயிரத்தி அறநூறு சிசியில் ஒரு குதிரை மாதிரி ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்குது ரெட் கலரில். அருமையான வண்டி. செடான் டைப்பில் லாங் ட்ராவல் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இதுவுமே லோ பட்ஜெட் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டேரெக்டாக கஸ்டமர்ட்டே பேசி எடுத்துக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டி. இன்னைக்கு சென்னை நம்பராக இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் நம்பராக இருந்தாலும் சரி, இல்லை கோயம்புத்தூர் நம்பராக இருந்தாலும் சரி, எந்த ஊர் நம்பராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மார்க்கெட்டில் மூணே கால் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாம். Maruti Alto eight hundred single owner வண்டி. சீட் கவர், இன்டீரியர் எல்லாமே பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் உண்டு, power steering, A C, central lock with remote key. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்ல டுவெண்ட்டி ப்ளஸ் மைல் கொடுக்குற வண்டினா அது மாருதியில் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான். மாருதியில் எல்லா வண்டியுமே நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு அருமையான வண்டி. பேங்க் லோனே தாராளமாக உங்களுக்கு இந்த வண்டிக்கு ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் கிடைக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆல்டோ கேட்டன், ஃப்ரண்ட் ரெண்டு power window, power steering, A C, central lock with remote key வந்துடுது. என்னோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் kilometre proper company service record கையில் கொடுத்துடலாம். அதேமாதிரி நேம் டிரான்ஸ்ஃபர் கம்பல்சரி. அருமையான வண்டி, ஒரே ஓனர் வண்டி, அது லோக்கல் நம்பரு, பொள்ளாச்சி வண்டி. இந்த கலர் ரொம்ப ரொம்ப ரேரு. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஏசி கூலிங் பிரமாதமாக இருக்குது. நாலு டயருமே தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்து எந்த விதமான செலவுமே கிடையாது. வண்டி எடுத்து ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்ச ரூபாலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன் இருக்கு. ஒரே ஓனர் வண்டி, பொள்ளாச்சி நம்பர், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, நே வந்து ஓட்டி பாருங்க. கம்பல்சரி உங்களுக்கு வண்டி பிடிக்கும். அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்கு. அடுத்த வண்டி பாருங்க, Honda City, Madurai number, i V tech, air bag model, A B S model. அருமையான கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாவது ஓனர் கோயம்புத்தூர் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது model Honda City i V tech petrol வேரியண்ட்டுங்க. அருமையாக இருக்குது வண்டி. வண்டியோட interior, exterior, engine condition, A C கூலிங்லாம் வேற லெவலில் இருக்கும். ஒரு ஜெட்டு வேகத்தில் போகிற மாதிரி ஒரு அருமையான வண்டி. வண்டியை நான் வந்து பர்சனலாக ஓட்டி பார்த்துட்டேன். இன்ஜின் கண்டிஷன் அந்த சரி, பாடி கண்டிஷன், மெக்கானிக் கண்டிஷன் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கஸ்டமர் எடுத்து கொடுத்துறேன்ட்டாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வித் நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் வண்டி கோட் பண்ணியிருக்கு. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரில் வாங்கிக்கலாம். அருமையான வண்டி, ஹோண்டா சிட்டி ஐவி டெக்கு, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமாக இந்த வண்டிக்கு நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபா இருந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு லோனும் போட்டு கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பாருங்கன்னா Triber R X Z top end model, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டே ஓனர், எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க உங்களுக்கு. பவர் உண்டு, power steering, A C, central lock set, A B S, touch screen, reverse camera சொல்லிக்கிட்டே போகலாம். புஷ் பட்டன் ஸ்டார்ட், அத்தனை ஆப்ஷன் இருக்கு. அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுத்துடலாம். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. Renault Triber R X Z top end model, புதுசு இன்னைக்கு பத்தரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்துட்டு இருக்குங்க. ரெண்டு ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, அத்தனை ஆப்ஷன் இருக்கு. வேற எந்த ஒரு பிராண்ட்லையும் இந்த அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு செவன் சீட்டர் கார் கிடைக்குமானா கிடைக்க கிடைக்காது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கு அப்படின்னா தாராளமாக பேங்க் லோனும் வாங்கி கொடுத்துடலாம். தாராளமாக அஞ்சு லட்ச ரூபாய்க்கு லோன் கிடைக்கும். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் வண்டி கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். மாருதி ஆல்டோலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி, அதாவது ஸ்பெசிஃபிக்காக இந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான ஒரு கண்டிஷனில் இருக்கும். எப்பயுமே நல்ல மைலேஜும் கொடுக்கும். பாடி கண்டிஷன் ரொம்ப தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு single owner Maruti Alto, A C cooling நல்லா இருக்குங்க. ஒரே ஓனர் வண்டி, கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வித் ஏசி வந்துடுது. ஒரு குவாலிட்டியான வண்டி. பாடியில் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இன்ஜின் கண்டிஷன், மெக்கானிக் கண்டிஷன் எல்லாமே நூற்றுக்கு நூறு இருக்கும். டயர் கண்டிஷன் எல்லாமே ஆவரேஜாக சூப்பராக இருக்குங்க. வண்டி எடுத்து நீங்கள் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். செட்டு, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க. சீட் கவர் எல்லாமே பக்காவாக இருக்கு. லெதர் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஒரு அருமையான வண்டி. மார்க்கெட்டில் ரெண்டே முக்கால் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்ம இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் கோட் பண்ணிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. ஒரே ஓனர் வண்டி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதி பன்னெண்டுக்கு பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஓட்டி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழு டெலிவரி டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பாருங்க. ரெனால்டுல உங்களுக்கு Kwid R X T one point zero thousand C C வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வேற லெவலில் இருக்கு. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் உண்டு, power steering, A C, central lock with remote key வந்துருது. வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி போறதுக்கு ஓடி இருக்கு. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, அருமையா இருக்கு. டயர் கண்டிஷன், ஏசி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டியோட அந்த சீட் கவர் முதற்கொண்டு அருமையாக வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டைரக்டாக கஸ்டமர்ட்டே பேசி எடுத்துக்கலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாயில சாண்ட்ரோ. சாரி, இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிருச்சு. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில ரிட்ஸ் டீசல் விடிஐ ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரே ஓனர் வண்டி, டீசல் ஸ்விஃப்ட் மாதிரி உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் பிறகு வண்டி ஓடி இருக்கு. டயர் கண்டிஷன், ஏசி எல்லாமே வேற லெவலில் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம மூணே கால் லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். வெறும் மூணே கால் லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதியில ரிட்ஸு விடிஐ டீசல், ஸ்விஃப்ட்டை விட இந்த வண்டி இன்ஜின் தெளிவாக இருக்கும். பாடி கண்டிஷன் நல்லா இருக்கு. ஒரு காம்பாக்டான ஹேட்ச்பேக் மாடல், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் மூணே லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் எங்க இருந்தாலும் சரி, நம்மகிட்ட வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா பத்து லிட்டர் பெட்ரோல், ரப்பிங் பாலிஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிவரியும் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பழைய கார் வச்சிருக்கீங்க, அந்த காரை கொடுத்துட்டு வேற ஒன்று எடுக்கணும்னாலுமே அந்த ஆப்ஷன் பண்ணி கொடுக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, எல்லா ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஷோரூம் அவினாசி RIDER'Z CARS. நான் உங்கள் கௌதம் குணா. நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட யூடியூப் சேனலோட லிங்க்கு, அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு எல்லாமே இருக்கு. நம்ம ரெகுலராக போகக்கூடிய வண்டி எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடும். ஸோ அந்த குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணிடாதீங்க, ஜாயின் பண்ணிக்கிங்க. ரொம்ப நன்றி, thank you. நான் உங்கள் கௌதம் குணா.